ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமதே வரவரமுனி நமஹ. லட்சுமீந்திர சுவாமி சன்னிதானத்திலிருந்து லட்சுமண சுவாமி மாஸ்டர் பேசுகிறேன். என்னவென்றால், எல்லா ஆன்மீக பக்தர்களும் கவனத்துடன் இந்த வீடியோவை கவனிக்க வேண்டியது. ஏன்னா சன்னதியோட வாக்கு சொல்ற தினங்களும், தினங்கள்னா நாட்கள், வாக்கு சொல்ற நாட்களும் டைமிங்ஸும் மாறப்படு மாறப்போகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ கோலாகல லட்சுமி சுவாமி கோலாகல லட்சுமி சுவாமி பரபிரம்மணே நமக. சர்வமங்க ஆயுத சுவாமி பரபிரம்மணே நமக. பேருவாள விருந்தேவி தாயார் பரபிரம்மணே நமக. அலமேல் நாயகி வாழ்கிற ஸ்ரீனிவாச சுவாமி பரபிரம்மணே நமக. என்னன்னா, இப்போ இத்தனை நாள் வந்து டெய்லி சொல்லப்பட்டது வாக்கு வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லாம இருந்தது. இப்போ வாக்கோட டைம் மாறுகிறது, வாக்கோட தினங்களும் மாறுகிறது. வாக்கு சொல்ல போற நேரம் அதே நேரம் தான், பத்தரைலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஒரு மணி வரைக்கும். இப்ப டெய்லி சொல்லியிருந்தேன் இல்லையா, டெய்லி எவ்ரிடே சொல்லியிருந்தேன் இல்லையா, அது இப்ப மாற்ற மாத்திரம். இது என்னன்னா, வியாழக்கிழமை வியாழக்கிழமை நல்லா கவனிக்கணும். வாக்கு சொல்ற நாள் வியாழக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, இந்த நாலு நாள் தான் வாக்கு சொல்லப்படும். எட்டு நாள்ல ஆராதனைகள் எல்லாம் நடைபெறும். பிரார்த்தனைகள், அதாவது வாக்கு சொல்லலாலும் அந்த தினங்களில் என்ன என்னன்னைக்கு புதன் புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வந்து வாக்கு சொல்ல வெள்ளிக்கிழமை, வாக்கு சொல்ல நாட்கள்ல பிரார்த்தனை செய்யப்படும். இது ஆராதனைகளும் செய்யப்படும். நித்தியப்படி பூஜைகள் நித்தியப்படி நடக்கும். அது அது கிரமமா நடக்கிறது நடக்கும்.
பொதுமக்கள் ஆன்மீக அன்பர்கள் வாக்கு சொல்லும் நாட்கள் தான் மாறுபடுகிறது மாறுபடுகிறது. என்னன்னா வேற திருப்பி சொல்ற, எந்த நாலு நாட்கள் சொன்னோம் அந்த நாட்கள் மட்டும்தான் வாக்கு சொல்லப்படும் பொதுமக்களுக்கு. இத்தனை நாள இத்தனை நாள் ஆராதனைகள் வந்து வழக்கமான பூஜைகள் கிரமங்கள் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னவென்றால் ஆன்மீக அன்பர்கள் ஒரு விஷயம் பார்த்துக்கணும். கோலாகல சுவாமி ஆன் சன்னிதியிலிருந்து அப்பாயின்மெண்ட் நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படும். நல்லா கவனிக்கணும். சாயங்காலம் அதாவது வந்து ஈவினிங் வாக்கு கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஈவினிங் வாக்கு கிடையாது. வெறும் சாயரட்ச திருவாரூர் மட்டும் பூஜைகள் நடக்கும். நல்லா கவனிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ரவுண்ட் பண்ணிக்க வேண்டியது. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, காலையில வாக்கு கிடையாது. ஈவினிங் நாலு மணி முதல் ஆறு மணி வரைக்கும் வாக்கு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி மிச்ச நாட்கள் சொன்னது அதெல்லாம் ரெகுலராக காலையில தான் வாக்கு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தயவு செய்து போன்ல வாக்கு சொல்லப்பட மாட்டாது என்பதை மறுபடி மறுபடி வலியுறுத்தி கூறுகிறேன். வாக்கு சொல்ல வாக்கு சொல்ல போன்ல வாக்கு கிடையாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் நேராக வரணும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி யாரானா வந்து அவசரம் அப்படி கேட்டால் கூட, எமர்ஜென்சி அப்படின்னு கேட்டால் கூட வெள்ளிக்கிழமை வந்தால் பார்க்க முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் வந்து கோஆபரேஷன் பண்ணி இதை கவனித்து கேட்டு வாக்கு பார்க்க வாக்கு பார்த்துக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நான்கு நாட்கள் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதில் வந்து நான்கு நாட்களும் வியாழக்கிழமை பத்தாம் வியாழக்கிழமை வெள்ளி, வியாழன் வெள்ளி, திங்கள், ஞாயிறு, திங்கள், இந்த நாட்களில் ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேர் வீதம் அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படும். மறுநாள் பத்து பேர், அதுக்கு மறுநாள் பத்து பேர், அதுக்கு மறுநாள் பத்து பேர் என்று பார்த்து வாக்கு கேட்டு போகலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறேன், ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் வரணும். அதே மாதிரி ஃபோனில் வாக்கு கிடையாது என்பதை ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஃபோன் ஃபோனில் சொல்றது முறையாகாது என்பது முறை முறை இல்லை என்பது தெரிவித்துக் கொள்கிறேன். பெருமாளை வந்து போன்ல வாக்கு சொல்லக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி டைமிங்ஸ் வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்தோடனே திருப்பியும் டைமிங்ஸ் மட்டும் சொல்றேன். வாக்கு சொல்ற டைமிங் வாக்கு சொல்ற டைமிங் வெள்ளிக்கிழமை பத்தரைலேருந்து ஒரு மணி வரைக்கும், சனிக்கிழமை பத்தரைலேருந்து ஒரு மணி வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை நாலுலேருந்து ஆறு வரைக்கும், திங்கட்கிழ திங்கட்கிழமை பத்தரைலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஒரு மணி வரைக்கும் என்பதை வாக்கு சொல்லும் நேரம். இதை நல்லாவே புரிஞ்சுக்கலாம். வாக்கு சொல்லும் நேரம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியது. ஸ்ரீமதே ராமானுஜாயம ஸ்ரீமதே வரவன் கோலாகல லட்சுமி சுவாமி சந்நிதியில் பிரதோஷம் நல்லபடியாக பிரதோஷம் நடைபெற்று வருகிறது. பெருமாள் வா பிரதோஷம் சாயங்காலம் ஆராதனை ஆகி எல்லாருக்கும் வாக்கு சொல்லுவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரதோஷத்துக்கு கலந்து கொள்ளுவார் கண்டு கொள்பவர்கள் முன்னையே ஃபோன் பண்ணி கேட்டு கண்டு கண்டு கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா என்ன டைம் ஆறரை மணிக்கு திருவாராதனை ஆரம்பம், ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்கவாங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வருமாறு கேட்டுக்கொள் டைம் கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய ஸ்ரீமதே வரவரமுனிக ஸ்ரீசயாபாத்திர விபச்சாரகுணானம் எஜெண்ட பிரணவண்டே ரம்மஜாமோதரம ஸ்ரீனிவாசமாரம்பா நாதயாமன அச்சுதாச்சாரிய பரவண்டா வண்டே குருபரம்பரம் யோனச்சத்திரதாமதர யாமாதத்த நிநாதமே அஸ்திரகுரு மகாதோஜ ஜெயந்தோ ராமானுஜ தனோருணம்பவர்த்தே. ஸ்ரீ கோலாகல லட்சுமி சுவாமி சந்நிதியில இருந்து நான் லட்சுமி நரசிம்ம பேசுகிறேன். ஜூலை முப்பது ஜூலை முப்பது சுவாமிக்கு பெருமாளுக்கு தாயாருக்கு கல்யாணத்தை நடைபெறுகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து ஆன்மீக பக்தர்களும் எல்லா மக்களும் திரளாக வந்து விழாவை சிறப்பித்துக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். விழா விழா வந்து ஆறாவது மெயின் ரோட்டில் உள்ள சுதர்சன் மகாலில், நல்லா கவனிங்க, சுதர்சன் மகாலில் நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்மீக அன்பர்கள்கிட்டேருந்து கல்யாண டொனேஷன் வரவேற்கப்படுகிறது.
ஹாய் மக்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.